திருப்புவனத்தில் பட்டா வேண்டி எம்ஜிஆர் நகர மக்கள் முற்றுகை போராட்டம். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் நெல் முடிகரை பகுதியில் எம்ஜிஆர் நகர் உள்ளது. இந்த பகுதியானது சுமார் 40 ஆண்டுகளுக்கு முன்னால் வைகை நதியில் வெள்ளம் வரும்போது அந்த வைகை நதியின் கரையில் பொதுமக்களை காலி செய்து இந்த இடத்தில் எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் குடிவைக்கப்பட்டனர். இங்கு வாழும் மக்கள் பலமுறை பட்டா வேண்டி மாவட்ட நிர்வாகம் வருவாய்த்துறையினரிடம் மனு கொடுத்தனர். ஆனால் பட்டா கிடைக்காத நிலையில் இன்று வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட முயன்றனர். ஆனால் அவர்களை பாதியிலேயே நிறுத்தி காவல்துறையினரும் வட்டாட்சியரும் பேச்சுவார்த்தை நடத்தினர். பின்பு வட்டாட்சியர் அவர்கள் சட்டப்படி நடவடிக்கை எடுத்து அரசாணைப்படி பட்டா வழங்கப்படும் என்று கூறிய பின்பு அங்கு கூடியிருந்த மக்கள் கலைந்து சென்றனர்.
நகர் ஒன்றாவது பகுதி மக்கள் நாங்கள் கடந்த 50 ஆண்டுகளுக்கு மேலாக நாங்கள் எம்ஜிஆர் நகர் பகுதியில் ஒரு பலதரப்பட்ட சமூகங்களாக நாங்கள் வாழ்ந்து வந்துக்கிட்டு இருக்கோம். அதை நாங்கள் பட்டா கேட்டு பல ஆண்டுகளாக வந்து நாங்கள் சிவகங்கை மாவட்ட ஆட்சியரிடமும் ரெவன்யூ அதிகாரி ஆர்டிஓவிடமும் நாங்கள் மனு அளித்திருக்கோம். அந்த மனுவை பரிசீலனை பண்ணிவிட்டு அதை கிடப்பிலே போட்டாங்க. அதுக்காக நாங்கள் எம்ஜிஆர் நகர் குடியிருப்பு நல உரிமை சங்கம் தலைவர் சரவணன் சார்பில் இன்றைக்கி வந்து வட்டாட்சியர் முற்றுகை போராட்டத்தை நாங்கள் அணுகுனோம். அப்போ அணுகும்போது வட்டாட்சியர் தரப்பில் என்ன சொன்னாங்கன்னா, எங்கிட்ட சில பல அரசு தரப்பான ஆவணங்களை எங்கிட்ட வாங்கியிருக்காங்க. அந்த ஆவணத்தை சரிபார்த்து நாங்கள் சொல்லியிருக்கோம், OS 143/1979ன்ற சூட்டில் எக்ஸ்பார்ட்டி டிகிரின்ற ஒரு தீர்ப்பு இருக்குது. அந்த தீர்ப்பை ரத்து செய்ய சொல்லியும் அதோட ஜட்ஜ்மெண்ட் காப்பீஸையும் நம்மகிட்ட கேட்டிருக்காங்க. அதை நாங்கள் சிவகங்கை சார்பு நீதிமன்றத்தில் சிஏ போட்டு எடுத்துறோன்ற உறுதியும் கொடுத்துருக்கோம். அது எடுத்து தந்த பின்னாடி நாங்கள் கொடுத்துருக்க அந்த ஆவணங்களையும் வச்சு எல்லாமே சரிபார்த்து எங்களுக்கு வந்து ஒரு வார காலத்துக்குள்ளே வந்து பட்டா வழங்குறதாக வந்து திருப்புவனம் வட்டாட்சியர் அவர்கள் விஜயகுமார் ஐயா உறுதியளித்திருக்காரு.